அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இமாம் முஸ்லிம், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் தங்களுடைய கிதாபில் பதிவு செய்கிறார்கள். இதா தஹல الرجل பைத்தஹு, ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டில் நுழைந்தால், ஃபதக்கரல்லாஹ இந்த துஹூலி, அல்லாஹுவை அவர் நினைவு கூறட்டும் வீட்டில் நுழையும் பொழுது. அதாவது பிஸ்மில்லா என்று கூறி அவர் வீட்டில் நுழையட்டும். அந்த வீட்டில் நுழைந்து அவர் உணவை உட்கொண்டால் அவர் சொல்லட்டும் பிஸ்மில்லா என்று. இப்படி கூறினால் ஷைத்தான் கூறுவான் உடனடியாக, லா மபீத லக்கும் வலா அஷா, இன்றைய தினம் இந்த வீட்டில் எமக்கு தங்குவதற்கு இடமில்லை, இன்றைய தினம் எமக்கு இரவு உணவும் இல்லை என்று. யார் சொல்லுவா? ஷைத்தான் கூறுவான். ஒருவர் அல்லாஹுடைய பெயரை கூறாமல் வீட்டில் நுழைந்து விட்டால், உணவையும் உட்கொண்டு விட்டால், ஷைத்தான் கூறுவான், இதோ இன்றைய தினம் இந்த வீட்டில்தான் எமக்கு தங்குமிடம், இந்த வீட்டில்தான் எமக்கு இரவு உணவும் என்று ஷைத்தான் கூறி அங்கேயே தங்குவான், அங்கேயே உணவையும் உட்கொள்வான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.